வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு கிர் கலப்பின ஜெர்சி மாடு, சூப்பரான மாடு, 2000 மாடு வந்திருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா கடையநல்லூருக்கு இந்த மாடு விற்பனையாக இருந்தது. விற்பனையாகி கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக நின்றுக்கிட்டு இருந்தது. என்னடா அப்படி அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்குன்னு நினச்சா பொசுக்குன்னு கண்ணு போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் கண்ணு போடணும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா அவ்வளோ மடி சுருக்கங்கள் இருந்துச்சு. ஈனி முடித்த உடனே மடியை பார்த்தீங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு வடிச்சிட்டு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கத்துக்கும் சரி, மேய்ச்சல் முறைக்கும் சரி, ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். கிர் கிணப்பிள்ள மாடுகள் வாங்கும்போது நிறைய பேர்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கிர் மாடை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி நம்ம வந்து கறக்கிறதுக்கு முன்னாடியோ செனையிலையோ சரி ரொம்ப அடிக்காதீங்க. அப்படி அடித்தா வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் குணங்களில் மாறி போயிடும். அந்த ஒரு விஷயம் இருக்குது. கொஞ்சம் அன்பால் நம்ம அந்த மாடை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிர் கலப்பின மாடுகளில் மொதல் வந்து நம்ம கறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சோறு ஓரமாக விட்டு கறக்கணும். அப்போ சோறு ஓரம்னா அப்படின்னா மாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறக்கக்கூடிய சைடில் வந்து லாஸ்ட் எண்டில் கட்டிட்டு ஃப்ரண்டில் ஒரு ஆளை ஒரு 4 நாளைக்கு சும்மா உட்கார சொல்லணும். கண்ணுக்குட்டியை குடிக்க விட்டுக்கிட்டேவும் நம்ம கறந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து கண்ணுக்குட்டியை குடிக்க விட்டு மற்ற 3 காம்பில் நம்ம கறந்துட்டோம்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூச்சங்கள் இருக்காது. கிர் கலப்பின மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா மடியில் அந்த ஜுர நீர் இருக்கும் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து குறைஞ்சது ஒரு வாரம் 4 நாள் வரைக்கும் காலை தூக்கி கண்டிப்பான முறையில் காலை தூக்கி தூக்கி வைக்கும். லைட்டாக உதைகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் நேர கறவை ரெண்டாவது நேர கறவைக்கு சரடை பிடிச்சி தான் கறக்க வேண்டி இருக்கும் திடீர்னு. ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா குணத்தில் அப்படி ஒரு மாடு. அதனால தான் இந்த மாடை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கினதே. இதை மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து 3 மாடுகள் இருக்குது. நல்ல குணவாளத்தில் ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா கிடாரி மாடாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா மாடு எடுக்கும்போது ரொம்ப பார்த்து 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 வாங்குவேன். என்ன காரணம்னா நம்ம வந்து பண்ண தேவைகளுக்கு தான் மாடுகள் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அழகான பெண் கண்டை போட்டிருந்தது. கண்டை பொறுத்தவரையில் சூப்பரான கண்டு, மாடை மாதிரியே வந்து அப்படியே போட்டிருந்துச்சு. ஏன் மாடை மாதிரி அப்படியே போட்டிருக்குன்னு சொன்னீங்கன்னா மாட்டோட காம்பு நீளத்தை பாருங்கள். கொஞ்சம் ஒரு வீடியோ வரும், அதில் கண்ணுக்குட்டியோட காம்பே நம்ம எடுத்து போட்டிருப்போம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மாடு. மாடை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ கறக்கும்னு நினைக்கிறீங்க? சர்வசாதாரணமாக ஒரு பண்ணை தேவைக்காக இருந்தால் குறைஞ்சது ஒரு 17-18 லிட்டர் கறக்கும். காட்டு மேய்ச்சலில் அந்த மாதிரி விட்டு நார்மலாக தீவனம் வைக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய பர்சனுக்கு 12லேருந்து ஒரு 15 லிட்டருக்கு உள்பட ஒரு 14 லிட்ரு அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன், சரியா? அது மாதிரி மாடை பாருங்கள், நம்மலாம் பிடிச்சிட்டே கறக்கலை, எப்படி இருக்குன்னு பாருங்கள். காம்போட தூரி மாட்டை பொறுத்தவரையில் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா கறக்க தெரியாது. ஏதோ கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் கொடுக்கணுமா அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு 1 லிட்ரு உலக்கில் கறந்து அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்போம்ல பால் டப்பா, அந்த டப்பாவில் வந்து கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துருவோம். ஏன்னா பிறந்தோடனே நம்ம அந்த கண்ணுக்குட்டியை தூக்கி காம்பில் கொண்டு குடிக்க விடுறதுக்குள்ளே நமக்கு வந்து உயிரே போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அழகாக வந்து கண்ணுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா பால் டப்பா மூலம் கொடுத்து வயிறை நெப்பி விட்டுருவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அதுவாகவே எந்திரிச்சு குடிக்கிறதுக்கு தயாராகிரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு கொடி உழுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி மாடை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது பார்த்திங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் டப்பாவில் பால்களை கொடுத்துடுறது. பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இதை மாதிரி உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கீர் கலப்பின மாடுகள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேருக்கு வாங்க, தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாடுகளில் நல்ல மேய்ச்சல் முறைகளுக்கு சூப்பராக செட் ஆகும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஈன புதுசில் மட்டும் கொஞ்சம் ரொம்ப மாடுகளை பயம் காட்டாமல் ரொம்ப அடிக்காமல் கொஞ்சம் செல்லமாக மாடை கொண்டு போனோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரைகளுக்கு எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. சூப்பராக நிற்கும். அந்த மாதிரி டிகிரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அளவுக்கு இதில் வந்து டிகிரி எதிர்பார்க்கலாம். மாடோட பாலோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா எருமை மாட்டுக்கு எவ்வளோக்கு பால் திக்னஸ் இருக்குமோ அதுக்கு நிகராக கிட்டத்தட்ட மாடில் இருக்கும். அது மாதிரி டிகிரிகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்திகள் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் வராது. நோய் தாக்கத்தில் நீங்கள் பயப்படாமல் இருந்துக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா மடு நோயும் வராது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளில் வந்து புதுசு புதுசாக ஆளை வச்சு கறக்கக்கூடாது. நம்ம ரெகுலராக யார் கறக்குறாங்களோ அவங்கள மட்டுமே வச்சு இந்த மாடுகளை நம்ம கறந்துக்கிட்டு இருந்தோம்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அம்சமாக இருக்கும். ஏன்னா நம்மளை வந்து தேர்ந்தெடுத்து தான் இந்த மாடுகளை வந்து ஆட்களை ஏற்றுக்கிடும். இந்த மாடுகளை பொறுத்தவரையில் ஹெச்எஃப் மாடு மாதிரி எல்லா ஆட்களையும் சும்மா சும்மா ஏற்றுக்கிடாது. ஆட்களை கொஞ்சம் தேடும். நம்ம பழகிட்டோம் அப்படின்றதுனா நல்லா ஆளுக்காக நல்லா விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு மாடுன்னே சொல்லலாம். நாய் மாதிரி நம்ம கூட பழகும். நம்ம இது கூட எப்படி பழகலாம்னா கொஞ்சம் கொஞ்சம் கருப்பட்டி காலையில் மாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதேமாதிரி பழங்கள் வந்து நைட் நேரத்தில் தினமும் ஒவ்வொரு பழம் கொடுக்கும்போது மாடுகள் நம்மளை நல்லா ஏற்றுக்கிடும். இதை மாதிரி ஒரு 3 மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்குது. வாங்க.